Rama Srirama Rama Jaya Rama, Rama Srirama Rama jaya Rama, jaya jaya Rama Sita Rama, jaya jaya Rama Raja Rama, jaya jaya Rama Srirama, jaya jaya Rama Anantha Rama. நீ பட்ட துன்பம் யார் பட்டது? தீயாக துயர் வந்து ஏன் சுட்டது? இல்லாத இன்னலெல்லாம் ஏன் வந்தது? ஆறாத அல்லலெல்லாம் யார் தந்தது? உனக்கு ஆறாத அல்லலெல்லாம் யார் தந்தது? ராமா ஸ்ரீராமா ராமா ஜெயராமா, ராமா ஸ்ரீராமா ராமா ஜெயராமா, ஜெய ஜெய ராமா சீதா ராமா, ஜெய ஜெய ராமா ராஜா ராமா, ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா, ஜெய ஜெய ராமா அனந்த ராமா. உன் கால்பட்ட கல் கூட பெண்ணானதே, உன் கைப்பட்ட வில் கூட துண்டானதே, உன் சொல்பட்ட செவியெல்லாம் தேனானதே, உன் கண்பட்டோர் துயரெல்லாம் தூளானதே, உன் கண்பட்டோர் துயரெல்லாம் தூளானதே. நீ பட்ட துன்பம் யார் பட்டது? ராமா தீயாக துயர் வந்து ஏன் சுட்டது? தீயாக துயர் வந்து ஏன் சுட்டது? ஜெய ஜெய ராமா சீதா ராமா, ஜெய ஜெய ராமா ராஜா ராமா, ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா, ஜெய ஜெய ராமா அனந்த ராமா. மன்னாதி மன்னனுக்கு மைந்தன் அல்லவா? நீ மன்னாதி மன்னனுக்கு மைந்தன் அல்லவா? மாற்றுக் குறையாத தங்கமுந்தன் மனம் அல்லவா? அழகெல்லாம் ஆசை கொள்ளும் அழகல்லவா? நீ அழகெல்லாம் ஆசை கொள்ளும் அழகல்லவா? பேரன்பாலே ஆக்கி வைத்த நெஞ்சமல்லவா? பேரன்பாலே ஆக்கி வைத்த நெஞ்சமல்லவா? நீ பட்ட துன்பம் யார் பட்டது? ராமா தீயாக துயர் வந்து ஏன் சுட்டது? நாடாளப் பிறந்தவன் நீ அல்லவா? காடெல்லாம் அலைந்தாயே வலி அல்லவா? திருமகளை மணந்தாயே வீரனல்லவா? பிரிந்துத்தான் துடித்தாயே பாரமல்லவா? தேவாதி தேவருக்கும் தெய்வமல்லவா? தேவாதி தேவருக்கும் தெய்வமல்லவா? அந்த பாற்கடலில் பள்ளி கொள்ளும் நாதன் அல்லவா? அந்த பாற்கடலில் பள்ளி கொள்ளும் நாதன் அல்லவா? ஆரண்யம் வந்து நீயும் அலைய வேண்டுமா? ஆரண்யம் வந்து நீயும் அலைய வேண்டுமா?
உன் தேவி பிரிந்து நெஞ்சம் கதற வேண்டுமா? உன் தேவி பிரிந்து நெஞ்சம் கதற வேண்டுமா? நீ பட்ட துன்பம் யார் பட்டது? ராமா தீயாக துயர் வந்து ஏன் சுட்டது? இல்லாத இன்னலெல்லாம் ஏன் வந்தது? உனக்கு ஆறாத அல்லலெல்லாம் யார் தந்தது? ராமா ஸ்ரீராமா ராமா ஜெயராமா ராமா ஸ்ரீராமா ராமா ஜெயராமா ஜெய ஜெய ராமா சீதாராமா ஜெய ஜெய ராமா ராஜா ராமா ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா ஜெய ஜெய ராமா அனந்த ராமா. அமிர்தத்தை அளித்தவன் நீ அல்லவா? அமுதுக்காய் அலைந்தது அநீதி அல்லவா? கோடிமலர் தூவுகின்ற பாதமல்லவா? கோடிமலர் தூவுகின்ற பாதமல்லவா? வெற்று காலோடு வனம் திரிந்தாய் பாவமல்லவா? வெற்று காலோடு வனம் திரிந்தாய் பாவமல்லவா? நீ பட்ட துன்பம் யார் பட்டது? ராமா தீயாக துயர் வந்து ஏன் சுட்டது? ராமா ஸ்ரீராமா ராமா ஜெயராமா ராமா ஸ்ரீராமா ராமா ஜெயராமா ஜெய ஜெய ராமா சீதாராமா ஜெய ஜெய ராமா ராஜா ராமா ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா ஜெய ஜெய ராமா அனந்த ராமா. உலகத்தோர் இன்புறவே துயர் துடைத்தாய், துயரெல்லாம் நீ கொண்டு முகம் சிரித்தாய். வாழுமுறை காட்டி நீயும் வாழ்ந்து காட்டினாய், வாழுமுறை காட்டி நீயும் வாழ்ந்து காட்டினாய். வாழத் தெரியாத எமக்கெல்லாம் அபயம் நீட்டினாய், வாழத் தெரியாத எமக்கெல்லாம் அபயம் நீட்டினாய். நீ பட்ட துன்பம் யார் பட்டது? ராமா உன்னாமம் சொன்னோம் எம் துயர் விட்டது, உன்னாமம் சொன்னோம் எம் துயர் விட்டது. ராமா ஸ்ரீராமா ராமா ஜெயராமா ராமா ஸ்ரீராமா ராமா ஜெயராமா ஜெய ஜெய ராமா சீதா ராமா ஜெய ஜெய ராமா ராஜா ராமா ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா ஜெய ஜெய ராமா அனந்த ராமா ஜெய ஜெய ராமா சீதா ராமா ஜெய ஜெய ராமா ராஜா ராமா ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா ஜெய ஜெய ராமா அனந்த ராமா ஜெய ஜெய ராமா அனந்த ராமா.